வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் இருள் நீங்கி ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒளி ஏற்றக்கூடிய தீபாவளி பண்டிகையில் எல்லோரும் செய்ய வேண்டிய லட்சுமி குபேர பூஜையை பத்தி பார்க்க போறோம். இந்த தீபாவளி அப்படிங்கிறதே தீபம் பிளஸ் ஆவலிங்கிற இரண்டு வார்த்தையும் இணைந்துதான் இது தீபாவளின்னு ஆச்சு. தீபம் என்பது நமக்கு தெரியும் விளக்குகள், ஆவலி என்றால் வரிசையாக தீபங்கள் வரிசையாக அணிவகுத்து வரிசையாக அடுக்கி ஏற்றக்கூடிய இந்த நாள் தான் பின்னாளில் மருவி தீபாவளி அப்படின்னு வந்தது. அப்படிப்பட்ட இந்த தீபாவளியை தென்னிந்தியர்களும் சரி வட இந்தியர்களும் சரி உலக அளவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் மட்டுமல்லாமல் பிற மதத்தினரும் விரும்பி கொண்டாடக்கூடிய ஒரு உன்னதமான பண்டிகையாக இருக்கக்கூடியது இந்த தீபாவளி பண்டிகை. இந்த தீபாவளி பண்டிகை கொண்டாடும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் இருந்த இருளும் கஷ்டமும் நோயும் கடனும் கவலையும் வேதனையும் துன்பமும் எதிரிகளால் தொல்லையும் கண் திருஷ்டியும் சாபங்களும் கிரக தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த இனிய தீபாவளி நாள்ல புத்தாடைகள் உடுத்தி நம்ம பட்டாசுகளை வெடித்து இனிப்புகளை பரிமாறி நண்பர்களோடு உறவினர்களோடு அக்கம் பக்கத்தினரோடு சந்தோஷமாக கொண்டாடும் இந்த நாளில் இன்னைக்கு காலகட்டத்துல பெரிய அளவில் லட்சுமி குபேர பூஜையை நிறைய பேர் செய்யறத கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்களும் நிறைய பேர் செய்வீங்க. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமை வரக்கூடிய இந்த தீபாவளியில லட்சுமி குபேர பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் எது அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேல ஒன்பது மணிக்குள்ள நீங்க இந்த லட்சுமி குபேர பூஜையை செய்யலாம். ஒவ்வொரு ஆண்டும் லட்சுமி குபேர பூஜையை செய்வது எப்படி அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசிட்டே தான் வரோம். இந்த வருடமும் உங்களுக்காக அல்லது புதிதாக இந்த சேனலை பார்க்கக்கூடிய நபர்களுக்காக இந்த தீபாவளியில் லட்சுமி குபேர பூஜையை எப்படி செய்யணும், அதற்கு என்ன பொருள் வேணும், இதனால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதிதாக பார்க்கக்கூடியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணும்போது நிறைய பேருக்கு தீபாவளியின் மகத்துவமும் தீபாவளி வாழ்த்துக்களும் போய் சேரும் விதமாக நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணலாம். நேரடியாக நீங்க ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் போன்ற சோசியல் மீடியா வழியாக ஷேர் பண்ணியும் பல நபர்களுக்கு இந்த வீடியோவை பார்க்கும்படியும் செய்யலாம். இந்த பண்டிகையை இந்தியாவை பொறுத்தளவுல தென்னிந்தியர்கள் இருள் நீங்கி வெளிச்சம் பெறும் நாளாக கொண்டாடுவது வழக்கம். வட இந்தியர்கள் மிகப்பெரிய அசுரனால் இந்த பூமி, இந்த பிரபஞ்சம் பெரிய அளவில் தொந்தரவை அனுபவித்தது, நிறைய சிக்கல்களை சந்திச்சது, இந்த பூமியை நரகம் போல் காட்சியளித்தது. அந்த மாதிரியான நிலையிலிருந்து விடுபடுவதற்காக எல்லோரும் தேவர்களும் சரி மக்களும் இறைவனை நோக்கி வழிபாடு செய்தார்கள். அந்த வழிபாட்டின் பலனாக அந்த மிகப்பெரிய அசுரனான இந்த பூமியை நரகமாக மாற்றிய அந்த அசுரன் நரகாசுரன், அவனை வதம் செய்து இந்த பூமிக்கு சாப விமோச்சனமும் இந்த பூமிக்கு விடுதலையும் இந்த பூமியில் இருக்கும் எண்ணாயிரம் ஜீவராசிகளும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் வாழ்வதற்கு வழி செய்த இந்த நாளை கொண்டாடும் விதமாக நரகாசுர வதம் செய்த நாளாக வட இந்தியர்கள் கொண்டாடுவது வழக்கம். இந்த அற்புதமான நாளில் குபேரன் தான் இழந்த சொத்துக்களையும் செல்வங்களையும் செல்வ வளங்களையும் புண்ணியங்களையும் மீண்டும் பெறுவதற்காக சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறார். அப்பொழுது சிவபெருமான் குபேரன் முன்னாடி தோன்றி, செல்வத்தை கொடுக்கும் சக்தி என்னிடம் இல்லை, தாய் மகாலட்சுமியிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சிவபெருமானே தன்னிடம் சக்தி இல்லை, இந்த சக்தியை கொடுப்பது மகாலட்சுமி என்று சிவனே கை காட்டிய அந்த அற்புதமான நாயகி, பிரபஞ்சத்தின் நாயகி, அனைத்துலக செல்வத்தின் அதிபதி, அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பதினாறு செல்வங்களையும் தன்னுள் வைத்திருக்கக்கூடிய தாய் மகாலட்சுமியை வழிபாடு செய்து குபேரன் செல்வத்தை பெற்றது போல் நாமும் நம்மளுடைய அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பதினாறு செல்வங்களிலும் எதில் குறையிருந்தாலும் சரி எதையும் அப்படியே பாதுகாப்பதற்கும் இந்த நாளில் செய்யும் இந்த வழிபாட்டிற்கு பெயர் லட்சுமி குபேர பூஜை. இந்த நாளில் நாம் வழிபாடு செய்ய என்ன பொருட்கள் வேணும் அப்படின்னா ஒரு மணப்பலகை வேணும். கொஞ்சம் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட எப்படியும் எல்லாரோட வீட்டிலையும் கட்டாயமாக லக்ஷ்மி படம் இருக்கும், குபேரன் படம் இருக்கும். குபேரன் படம் இல்லைனாலும் சரி லக்ஷ்மி படத்தை எடுத்துக்கோங்க. அதே போல காசு, நீங்க இந்தியாவில் இருக்கிறீங்கன்னா இந்திய நாணயங்கள், ஒருவேளை மலேசியா, சிங்கப்பூர் போன்ற வெளிநாட்டுல எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த நாட்டில் நீங்க பயன்படுத்தக்கூடிய நாணயங்கள் எடுத்துக்கலாம். நூத்தி எட்டு நாணயங்கள். நீங்க எந்த நாணயம் எடுத்தாலும், இப்ப இந்தியாவுல ஒரு ரூபாயோ ஐந்து ரூபாயோ பத்து ரூபாயோ இருபது ரூபாய் நாணயம் எடுக்கிறீங்கன்னா அந்த நூத்தி எட்டு நாணயமும் அதே டினாமினேஷன்ல, அதாவது ஒரு ரூபாய்னா ஒரு ரூபாயாக நூத்தி எட்டு எடுத்துக்கணும். ஒருவேளை எனக்கு அந்த மாதிரி ஒரே விதமான நாணயங்கள் கிடைக்கல, கவலையே பட வேண்டியதில்லை, ஒன்பது நாணயங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த நாள் பூஜைக்கு தாமரை மலர், மல்லிகை பூ ரொம்ப ரொம்ப அவசியம். தாமரை ரொம்ப விலை அதிகமா இருக்கா, ஒரு மலரை நீங்க இன்னைக்கு வாங்கி பயன்படுத்தலாம். அடுத்தது நெய்வேத்தியத்துக்கு அவல் சர்க்கரை கலந்த அந்த இதை நெய்வேத்தியமா வச்சுக்கலாம், அல்லது அவல் பொங்கலை நீங்க நெய்வேத்தியமாக இன்னைக்கு பயன்படுத்தலாம். அதன் பிறகு கொஞ்சம் மாவிலை. எங்க வீட்டுல லக்ஷ்மி குபேர படம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், அல்லது சில பேர் வந்து கும்பம் வச்சு பூஜை பண்ற பழக்கம் இருக்கும். சில பேர் படம் இல்லாததுனால கும்பம் வச்சு பூஜை செய்வாங்க, அதாவது கலசம் வைத்து செய்வீங்க. அல்லது ஒரு சிலர் படம் இருந்தாலும் கலசம் வைத்து செய்வதை பின்பற்றக்கூடியவர்களா இருப்பீர்கள். அப்படிப்பட்டவர்கள் கலசத்தை கூட்டி அந்த கலசத்தை அந்த மணப்பலகையின் மீது வைத்து நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். இந்த பூஜைக்கு மற்றபடி வேற என்ன வேணும்? தேங்காய், வாழைப்பழம், கற்பூரம், ஊதுபத்தி, இதெல்லாம் நீங்க எப்பொழுதும் பூஜைக்கு என்ன வேணுமோ அதை நீங்க பயன்படுத்தலாம். நிறைய நான் வந்து அர்ச்சனை செய்யணும், நிறைய லக்ஷ்மி சோத்திரங்கள் சொல்லணும், அல்லது லக்ஷ்மியின் நாமாவளிகள் சொல்லணும், லக்ஷ்மியின் நூத்தி எட்டு போற்றிகளை நான் சொல்லணும், இல்ல லக்ஷ்மி காயத்ரி மந்திரம் சொல்லணும், அல்லது கனகதாரா சோத்திரம் சொல்ல தெரியும் அப்படின்னா அவர்கள் எல்லாம் நிறைய மலர்களை நீங்கள் வாசனை நிறைந்த அனைத்து மலர்களையுமே இந்த பூஜையில நீங்க அர்ச்சனை செய்ய பயன்படுத்தலாம். லக்ஷ்மி அப்படின்னாலே குங்குமம். அப்ப கண்டிப்பாக தாளம்பூ குங்குமத்தை நீங்க ஒரு சின்ன கிண்ணத்துல எடுத்து தயார்படுத்தி வச்சுக்கோங்க. இப்ப இந்த பூஜை எப்படி செய்யலாம், எப்படி தயார்படுத்தணும் அப்படின்னா, கலசம் கூட்டி வைக்கக்கூடியவர்கள் மணப்பலகையின் மீது இந்த கலசத்தை வைத்துவிட்டு இந்த மணப்பலகையின் மீது குபேர எந்திரம்னு சொல்லக்கூடிய இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த எண்ணின் அடிப்படையில இது போல நீங்க வந்து அந்த பலகையில அரிசி மாவால் எழுதிக்கலாம். அல்லது ஒரு வெள்ளைத்தாள், வெள்ளை துணி அல்லது மஞ்சள் துணி, மஞ்சள் தாளில் நீங்கள் குங்குமத்தாலும் இதே போல நீங்கள் வரைந்து கொள்ளலாம், எழுதி கொள்ளலாம். இந்த மாதிரி எழுதிய பிறகு அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு நாணயத்தை வைங்க. ஒன்பது கட்டத்திலையும் ஒன்பது நாணயத்தை வைத்து பூஜை செய்யலாம். அல்லது சிலர் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி காசு, தங்க காசு, பிரத்யேகமான காசுகளை எல்லாம் பயன்படுத்துகிற வழக்கம் இருக்கும். அதற்காகவே சில பேர் நூத்தி எட்டு காசுகளை வச்சு ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை பௌர்ணமியில அடிக்கடி வீடுகளில் இந்த லட்சுமி குபேர பூஜை செய்வாங்க. அப்படிப்பட்டவர்கள் அந்த காசையே சுத்தம் செய்து நீங்க மீண்டும் அதை உலர வைத்து அல்லது ஒரு துணியால் துடைத்து விட்டு அந்த காசை பயன்படுத்தலாம். நீங்க எப்பவுமே மகாலட்சுமி பூஜைக்கு என்னென்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் இல்லை. உங்களுக்கு தெரிந்தா சொல்லலாம். ஒருவேளை படிக்க தெரியல, நான் என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்க வந்து உங்களோட மொபைல்லையோ அல்லது டெலிவிஷன்லையோ நீங்க வந்து அந்த லக்ஷ்மியின் நூத்தி எட்டு நாமாவளிகளை, நூத்தி எட்டு போற்றிகளை நீங்க வந்து அதுல பாட வைத்தும் நீங்க அந்த பூஜையை செய்யலாம். இந்த பூஜையை யார் செய்யணும்? பெண்கள் செய்யணுமா? பெண் குழந்தைகள் செய்யணுமா? ஆண்கள் செய்யலாமா? சுமங்கலிகள் தான் செய்யணுமா? அப்படின்னு ஒவ்வொரு வருடமும் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. இந்த பூஜையை பெண்கள், வயதானவர்கள், பெண் குழந்தைகள், ஆண்கள் எல்லாருமே செய்யலாம். இந்த பூஜை சுமங்கலிகள் செய்யணுமா அப்படின்னா கிடையாது. ஒரே ஒரு பூஜை மட்டும்தான் சுமங்கலிகள் செய்யணும், அதுதான் சுமங்கலி பூஜை. மற்றபடி லட்சுமி குபேர பூஜையோ திருவிளக்கு பூஜையோ எல்லாவற்றையும் எல்லா பெண்களும் செய்யலாம். கைம்பெண்களும் செய்யலாம், வயது மூத்தவர்களும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம். அப்ப இந்த பூஜையை யார் வேணாலும் செய்யலாம். நீங்க மகாலட்சுமி படம், குபேரன் படம் அல்லது கலசத்தை வைத்து பூஜை செய்ய விரும்புபவர்கள் வடக்கு திசை நோக்கி வைக்கணும். ஏன்னா வடக்கு திசை என்பது குபேரனின் திசை. அப்ப குபேர திசையை பார்த்து லட்சுமியின் படத்தையோ குபேரன் படத்தையோ அல்லது இரண்டையுமோ அல்லது கலசத்தையோ நீங்கள் வைக்கணும். நீங்க கிழக்கு முகமாக, அதாவது நீங்க கிழக்கு முகமாக அமர்ந்து அல்லது நீங்க தெற்கு முகமாக சுவாமியை நேரா பார்த்த முகமாக அமர்ந்து இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். இந்த பூஜைக்கு முதல்ல நீங்க நூத்தி எட்டு நாமாவளிகளுக்கும் ஒவ்வொரு காசையும் எடுத்து இந்த தாமரை இதழ்களை நீங்க பிரிச்சு போட்டுட்டு அந்த ஒவ்வொரு இதழ்லையும் அந்த காசையும் வச்சு குங்குமத்தையும் அதில் வைத்து அதை வந்து நீங்க லக்ஷ்மிக்கு அர்ச்சனை செய்யலாம். ஒன்பது காசு இருக்கக்கூடியவர்கள் தாமரை மலர்கள்ல அந்த இதழ்களை எடுத்து அதுல ஒரு காசு, குங்குமம், துளசி இருந்தா துளசி, வேறு நறுமணம் உள்ள மலர்கள் எது இருந்தாலும் அதை வைத்து அதை இங்க வந்து அந்த கட்டத்துல குபேரனுடைய அந்த எந்திரத்தில் சமர்ப்பிக்கணும் அல்லது லக்ஷ்மியிடம் சமர்ப்பிக்கலாம். இந்த காசுகளை எல்லாம் பூஜை முடிந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த காசுகளை எடுத்து உங்களோட பீரோல கேஷ் பாக்ஸ்ல வைக்கலாம், தொழில் வியாபார ஸ்தலத்துல கல்லாவுல வைக்கலாம், அங்க இருக்க கேஷ் கவுண்டர்ல வைக்கலாம். நிறைய காசு இருக்கு, என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்க உங்களுக்கு போதுமான காசுகளை எடுத்து வைத்துக்கொண்டு மீதம் இருக்கும் காசுகளை கட்டாயமாக லக்ஷ்மியின் ஆலயத்துல உண்டியல்ல நீங்க சேர்த்துடலாம். எக்ஸ்ட்ரா உங்ககிட்ட அது இருக்கு அப்படின்னா. அல்லது நான் வெள்ளி காசு பயன்படுத்துறேன், நூத்தி எட்டு காசு பயன்படுத்துற வழக்கம் இருக்கிறவங்க இதை பூஜை செய்துட்டு கல்லாவில் வச்சுட்டு மீ மறுபடியும் அடுத்த பூஜைக்கு நீங்க மீண்டும் அதை எடுத்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த குபேர எந்திரத்தை ஒரு வெள்ளை தாள்லையோ மஞ்சள் தாள்லையோ அல்லது வெள்ளை துணியில் அல்லது மஞ்சள் நிற துணியில எழுதியவர்கள் அதை ஃப்ரேம் போட்டு கூட நீங்க வச்சுக்கலாம். அல்லது அதை வந்து நீங்க எடுத்து எங்கேயாவது ஓடும் தண்ணீர்ல அல்லது துணியாக இருக்குன்னா உங்களோட கல்லாவில், உங்களோட கேஷ் பாக்ஸ்ல, அந்த மாதிரி உங்களோட பூஜை அறையில அந்த துணியை மடிச்சு நீங்க வைத்து விடலாம். இந்த நைவேத்திய பிரசாதத்தை என்ன செய்யலாம்? எல்லாருமே இதை வந்து நீங்க வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் அருந்தலாம். மிச்சம் இருந்தா பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். இந்த பூஜையை ஒருத்தர் தான் செய்யணுமா? ஏன்னா ஆறு மணிக்கு மேலனா எல்லாரும் பட்டாசு வெடிக்க போயிடுவாங்க. எப்படி அப்படின்னா, முடிந்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்க எல்லோரும் சேர்ந்து அமர்ந்து இந்த பூஜையை செய்யுங்க. அதே மாதிரி இந்த பூஜையை ஒரு நாற்பது நிமிடத்துல முடிச்சிடலாம். அப்ப ஒரு நாற்பது நிமிடம் வந்து ஒதுக்கிட்டு இந்த பூஜையை முடித்துட்டு ஒரு ஏழு மணிக்கு மேல நீங்க அரசு ஒதுக்கி இருக்கிறதும் ஏழு டு ஒன்பது தான் இரவு பட்டாசு வெடிக்கிறது. அப்ப அதன் பிறகு நீங்க இந்த பட்டாசு வெடிப்பதை நீங்கள் தொடரலாம். நீங்க உறவினர்கள் நண்பர்களோட நீங்கள் கண்டிப்பாக இந்த தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாடலாம். குபேரனுக்கு செல்வத்தை இழந்த அதை அனைத்தையும் லக்ஷ்மி கொடுத்த நாள் இந்த தீபாவளி நாள். இந்த நாளில் செய்யும் லட்சுமி குபேர வழிபாடு பெரிய அளவிலான வெற்றியை தரும். நிறைய பேர் தொழில் வியாபாரம் செய்யற இடத்துல புதிதாக ஒரு கணக்கு நோட்டை எடுத்து கணக்கை தொடங்குவதையும் செய்வாங்க. அப்படிப்பட்ட விசேஷமான நாள். வட இந்தியர்கள், தென்னிந்தியர்கள், உலகத்தில் இருக்கும் அனைத்து இந்துக்கள், ஏன் இந்து மதத்தை தாண்டி பிற மதத்தினரும் விரும்பி கொண்டாடப்படக்கூடிய ஒரு சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒருமித்த ஒரு பண்டிகைனா அது இந்த தீபாவளி பண்டிகை. இந்த நாள் ஒவ்வொருவரின் இல்லத்திலும் லக்ஷ்மி கடாட்சம் பெருகட்டும், குபேரனின் அருள் நிறையட்டும். உங்களுடைய துன்பம், கஷ்டம், கவலை, வேதனை, கடன், அவமானம், திருஷ்டி, சாபம், தோஷம் போன்ற எல்லா விதமான இருளும் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் ஒரு உன்னதமான ஒளி பரவட்டும். உங்கள் இல்லத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அமைதியும் தவழட்டும். இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை மாலை ஆறு மணிக்கு மேல் இரவு ஒன்பது மணிக்குள் இங்கே எப்ப வேணாலும் உங்களோட வசதியை பொறுத்து செய்யுங்கள். இந்த பூஜை மிக மிக எளிய பூஜை. எளிமையான இந்த வழிபாடு உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் பதினாறு செல்வங்களையும் குறைவில்லாமல் கொடுத்து உங்களுக்கு சகல சௌபாகியம் பெற்ற வாழ்க்கையை அமைவதற்கு அஷ்டலட்சுமியின் அருளும் மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கட்டும் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் அருமையான இந்த தீபாவளி நாளில், பாதுகாப்பான இந்த தீபாவளி நாளில் உங்கள் அனைவருக்கும் என் உள்ளம் கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் எனது ஆசிகளையும் கூறி உங்கள் அனைவருக்கும் எல்லா விதமான செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும் என்று தாய் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த தீபாவளியை அரசு வகுத்திருக்கும் ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் காலையிலும் மாலை ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளும் பட்டாசுகளை வெடியுங்கள். குழந்தைகள் பட்டாசு வெடிக்கும் பொழுது பெரியவர்கள் கட்டாயம் உடனிருங்கள். கண்டிப்பாக இந்த தீபாவளி ஆபத்தில்லாத தீபாவளியாக, பாதுகாப்பான தீபாவளியாக, லக்ஷ்மி குபேரன் அருள் நம் இல்லத்தில் கிடைக்கும் தீபாவளியாக, நம்மளுடைய எல்லா விதமான துயரும் எப்படி ஒளியினால் இருள் நீங்குகிறதோ அதுபோல் நீங்கட்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.